بسم الله الرحمن الرحيم.
முஸ்லீம்களை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொருத்தர் நடைமுறையை மேற்கொண்டுட்டு இது மார்க்கத்தில் உள்ளது தான் அப்படின்னு நம்பி செயல்பட்டுட்டு இருக்கணும். அதில் ஒன்று தான் தொப்பி அணிவது. தொப்பி அணிவது அப்படிங்கிறது சுன்னத்து, இது மார்க்கத்தில் உள்ளது, இது இபாதத்து, தொப்பி அணிஞ்சு தான் தொழுகணும் இப்படிங்கிற நிலைப்பாடுகளை தான் முஸ்லீம்கள் அதிகமான நபர்கள் இருக்கிறோம். இது சம்பந்தமாகவும் சர்ச்சை இருக்குது சமுதாயத்தில். இப்போ தௌஹீத் ஜமாத்தை சார்ந்த சகோதரர்கள் வந்து தொப்பி இல்லாமல் தொழுவாங்க. அப்போ இந்த சர்ச்சையும் பள்ளிகளில் வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா முப்பது வருஷமாக இருக்குது. அப்போ தொப்பியை குறிச்சும் என்ன விஷயம் சொல்லி பார்க்கும்போது அப்போ ஏராளமான விஷயங்கள் பார்த்தா இவங்க புக்காகவும் போட்டிருக்கிறாங்க. சுன்னத்துவல் ஜமாத்தை சார்ந்த ஆலிம்கள் புக்காக போட்டிருக்கிறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி மூணில் நிஜாமுதீன் மன்பைங்க அப்படிங்கிறவர் வந்து ஒரு புக்கு போட்டிருக்கிறார். என்ன புக்குனா தொப்பி வந்து முஸ்லீம்களின் மணிமகுடம் அப்படிங்கிற புக்கை ஒன்று எழுதியிருக்கிறார். ஒரு கிட்டத்தட்ட ஒரு இருபது பக்கத்துக்கு நெருக்கமாக வரக்கூடிய புக்கு. அந்த புக்கு பார்த்தீங்கன்னா நிறைய மதர்சாக்களோடைய ஆலிம்கள் வந்து படிச்சுட்டு இந்த புக்கு வந்து நல்ல தரமான புக்கு, முஸ்லீம்கள் வந்து தலப்பா அணியணும், தொப்பி அணியணும், இந்த நடைமுறை வந்து நபிசுல்லாசன் காலத்தில் வந்து இருந்துச்சு, தொப்பி அணிவதற்குத்தான் ஆதாரம் இருக்குதே தவிர தொப்பி அணியாததற்கு ஆதாரம் இல்லை, அது வன் அது இல்லாமல் எது ஆதாரம் இருக்கோ அதை எடுத்துக்கணும், பள்ளியில் வந்து இந்த மாதிரி குழப்பம் விளைவிக்கக்கூடாது இப்படிங்கிற மாதிரி விஷயத்தில் நிறைய மதரசாக்கள்லேருந்து சொல்கிறாங்க. அதாவது பாக்கியாத்து சாலியாத்தில் வந்து பேராசிரியர் உஸ்மான் மொஹியத்தீன், இது ரெண்டாயிரத்து மூணில் வந்த புக்கு, உஸ்மான் மொஹியத்தீன் அவர், அதே மாதிரி கமாலுதீன் அஜரத்து, ஜைனுல் ஆபிதீன், சதக்கத்துல்லா, இப்படி நிறைய பேர் வந்து கிட்டத்தட்ட கொடுக்குறாங்க. அதே மாதிரி அன்வாருல் உலூம் திருச்சியிலேருந்து கொடுக்குறாங்க. அதே மாதிரி மதரசா ஹாஷிபுல் ஹுதா அதிலிருந்து வந்து ஆலிம்கள் சொல்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஜாமிய மிஸ்பாஹுல் ஹுதா நீடூர், தாவூதி அரபிக் கல்லூரி ஈரோடு, இந்த மாதிரி நிறைய வந்து மதரசாக்கள் இருந்து இது தரமான புக்கு, இந்த புக்கு வந்து குழப்பவாதிகளுக்கு வந்து தெளிவு தரக்கூடிய ஒரு புக்கு இப்படிங்கிற மாதிரி கருத்தில் வந்து ஏறக்குறைய பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது நாற்பது ஆலிம்கள் வந்து இதை வந்து ஆதரிச்சிருக்கிற அந்த புக்கு முஸ்லீம்களின் மணிமகுடம் தொப்பி அப்படிங்கிற புக்கை அவங்க சொல்லும் போது சமீப காலமாக இஸ்லாமிய வாலிபர்கள் சிலர் வந்து இஸ்லாமிய கடமைகளான ஈமான், தொழுகை, நோன்பு இதெல்லாம் குளறுபடி பண்ணுறாங்க இப்படிங்கிற மாதிரி விஷயத்தை பதிவு பண்ணுறாங்க. பதிவு பண்ணும்போது தொப்பி அணிஞ்சு தான் தொழுகணும், இதுதான் நபி வழி இப்படிங்கிற விஷயத்தை கொண்டு வராங்க. முதல்ல ஒரு விஷயத்தை பார்க்கணும், தொப்பி அணியக்கூடாதுன்னு சொல்லி யாரும் சொல்லல. இப்போ தௌஹீத் ஜமாத்தை சார்ந்த சகோதரர்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, தொப்பி அணிஞ்சிட்டு தான் தொழுகணும் அப்படின்னு சொல்கிறது தவறானது, தொப்பி அணியாமல் தொழுகலாங்கிற வாதம் தான் வைக்கிறாங்க. இவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, தொப்பி அணிவதற்கான ஆதாரம் வந்து இருக்குது அப்படிங்கிறாங்க. தொப்பி அணிந்ததற்கான ஆதாரம் ஹதீஸ்களில் இருக்குது, தலப்பா அணிஞ்சதற்கான ஆதாரம் ஹதீஸ்கள் இருக்குது, அது பிரச்சனை இல்லை. தொழுகைக்கும் தொப்பிக்கும் என்ன தொடர்பு?
தொழுகைக்கும் தலப்பாய்க்கும் என்ன தொடர்பு? இதுதான் இப்போ பிரச்சனையே. ஆலிம்கள் எப்படி ஆய்வு பண்ணியிருக்கிறாங்கன்னா, இவங்க ஆய்வு பார்த்தீங்கன்னா நமக்கு ரொம்ப வியப்பாக இருக்குது. இவங்கள எப்படி ஹதீஸ் அணுகுறாங்கன்னு நமக்கு தெரியல. ஹதீஸை எப்படி புரியணுங்கிற விஷயம் கூட, அடிப்படை விஷயங்கள் கூட இந்த அரபிக் கல்லூரியில் இருக்கக்கூடிய ஆலிம்களுக்கு தெரியல. இதை வேதனையான விஷயமா இருக்குது. அப்போ இவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் இருக்குது ஹதீஸ்களில். அப்போ பார்த்தீங்கன்னா புகாரியில் எடுத்து பல இடங்கள்ல இருக்குது. உதாரணத்துக்கு முந்நூற்றி அறுபத்தாறு எடுத்துங்களேன். ஹஜ்ஜுக்கு இஹ்ராம் அணிய விரும்புவர் எந்த ஆடையை அணிய வேண்டும் என்று ஒருவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்டாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சட்டை, முழுக்கால் முழுக்கால் சட்டை, தொப்பி, குங்கும சாயம் பட்ட ஆடை, சிவப்பு சாயமிடப்பட்ட ஆடை ஆகியவற்றை அணியக்கூடாது. அப்போ அங்கே வந்து அணியக்கூடாத விஷயத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. அப்போ அந்த விஷயம் அங்கே இருக்குது. தொப்பிங்கிற ஒரு விஷயம் இருக்கவும் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அணியக்கூடாத விஷயத்தை வந்து தொப்பியும் கொண்டு வராங்க. அப்போ சாதாரண நேரத்தை அணியதானே செய்யலாம், இருக்க தான் செய்யுது. அப்போ தொப்பி விஷயமும் நிறைய ஹதீஸ்கள் இருக்குது. அப்போ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தலப்பாவுக்கும் ஹதீஸ்கள் இருக்குது, நிறைய ஹதீஸ்கள் இருக்குது. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா புகாரில் வந்து நாலாயிரத்தி முப்பத்தொம்போதில் பார்க்கலாம். வெவ்வேறு இடங்கள் இருக்குது. நாலாயிரத்தி முப்பத்தொம்போது ஒரு நீளமான செய்தி இது. அதில் அபூ ராஃபியூ அப்படிங்கிறவனை வந்து கொலை பண்ண அப்துல்லா பின் அதீக் அவங்கள ரசூலை நியமனம் பண்ணுறாங்க. அது நீளமான செய்தி இது. அதில் போய் கொலை பண்ணிட்டு வராங்க. கொலை பண்ணிட்டு வரும்போது ஏணியில் ஏறி கொலை பண்ணிட்டு வராங்க. வரும்போது கீழே வந்து உளுந்துடுறாங்க. உழுகும்போது அந்த இடத்த வந்து என்ன பண்ணுறாங்கன்னா தன்னோட தலப்பாவை எடுத்து கட்டுறாங்க. எந்த இடத்துல வந்து கால் முறிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறாங்களோ அந்த இடத்துல வந்து தலப்பாவை எடுத்து கட்டுறாங்க. அதாவது வந்து நான் வந்து நிலவுக்காய் நேரத்தில் நான் விழுந்துட்டேன், அப்போ என்னுடைய கால் உடஞ்சிருச்சு. கால் உடஞ்சவர் என்ன பண்ணுறாருன்னா உடனே தலப்பா எடுத்து அது கட்டு போட்டாங்கிறாங்க. அப்போ தலப்பா கட்டி இருக்கிறாங்க. தலப்பா சாதாரணமான நேரத்திலையும் வந்து நபி தோழர் கட்டி இருக்கிறாங்க. அப்போ அந்த தலப்பாவை பொறுத்த வரைக்கும் எப்படின்னு கேட்டிங்கன்னா, அதிகமாக நீங்கள் ஹதீஸ்களை பார்க்கும்போது பயணத்தில் கட்டியிருக்கிறாங்க. தலப்பாவை இல்லைன்னு சொன்னால் குற்றம், தொப்பி வந்து மார்க்கத்தில் இல்லைன்னு சொன்னால் குற்றம். இருக்குது, போட்டிருந்தாங்க. இதுக்கும் தொழுகைக்கு என்ன தொடர்பு? இதை போட்டுட்டு தொழுதோம்னா கூடுதலாக நன்மை கிடைக்க போதா, போடலைன்னா வந்து தீமை வரப்போதா? இதெல்லாம் ஹதீஸில் காட்டணும். இதெல்லாம் ஹதீஸ் காட்ட மாட்டாங்க. இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திறந்த தலையாக இருந்ததே இல்லை, திறந்த தலையாக தொழுததே இல்லை அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் தவறானது. அப்போ முஸ்லீமில் பார்த்தா நானூற்றி அறுபத்தஞ்சில் ஒரு செய்தி இருக்குது, நானூற்றி அறுபத்தி மூணுல ஒரு செய்தி இருக்குது. அப்போ அந்த மாதிரி நிறைய நூல்கள் இருக்குது. இப்போ முஸ்லீமில் பார்த்தீங்கன்னா நானூற்றி அறுபத்துல என்ன வருது அப்படின்னா, ஒரு பயணத்தில் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து இருந்தோம், அப்போ தண்ணி கொண்டு வந்தாங்க. அப்போ வந்து என்னன்னு கேட்டால் அந்த இடத்துல வந்து தலப்பாவை சொல்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தலப்பா கட்டியிருந்தாங்க. எனி டைம் கட்டலைங்க, பயணத்தில் இருக்கும்போது கட்டுவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நபி ஸல்லல்லாஹு மக்கா வெற்றியின் போது தலப்பா கட்டினாங்கன்னு இருக்கும். இப்போ நிறைய ஹதீஸ்கள் இப்படி தான் இருக்கும். சாதாரண நபி ஸல்லல்லாஹு எப்பொழுதுமே தலப்பா அணிஞ்சிருந்தாங்கிற செய்தியில் எதுவுமே கிடையாது.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து எப்போதுமே தலப்பா அணிஞ்சிருந்தாங்க அப்படின்னா அவங்க தலைமுடி வந்து எவ்வளோ நரைமுடி இருக்குன்னு சொல்லி எப்படி தெரியும்? அப்போ நிறைய ஹதீஸ்கள் இருக்குது. அப்போ அந்த ஹதீஸ்கள் எல்லாம் தான் எடுத்து போட்டுட்டு இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா வெறுமனே வந்து பார்த்தீங்கன்னா தொப்பியை வச்சு சில விஷயம் காட்டுறாங்க. அப்போ தொப்பியை பார்த்தீங்கன்னா மார்க்கத்துக்கு அதுக்கு என்ன ஒரு அந்தஸ்து கொடுக்கப்பட்டு தொப்பி போட அவங்க விருப்பம் அது. அப்போ அவங்க விருப்பத்தில் உள்ள ஒரு விஷயத்தை எடுத்து இது தொப்பிக்கும் தொழுகைக்கும் சம்பந்தம் இருக்கிற மாதிரி கொண்டு வராங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திறந்த தலை இருந்ததே இல்லை அப்படிங்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஏராளமான நேரங்களில் திறந்த தலையாக இருந்திருக்கிறாங்க, திறந்த தொழுதும் இருக்கிறாங்க. அப்போ உதாரணத்துக்கு முஸ்லீமில் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தெட்டில் ஒரு செய்தி பாருங்க. அதாவது நான் அப்துல்லா பின் அம்ர் அவங்க சொல்கிறாங்க, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, உட்கார்ந்து தொழுபவருக்கு நின்று தொழுபவரின் தொழுகையில் பாதி நன்மை உண்டு. பாதி நன்மை தான், நின்று தொழுகிறத விட உட்கார்ந்து தொழுதான் பாதி நன்மை தான் எனக்கு அறிவிக்கப்பட்டுச்சு. இதை எடுத்து ஒரு நாள் நான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்ககிட்ட போனேன். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உட்கார்ந்து தொழுது கொண்டிருப்பதை நான் கண்டேன். ஆகவே நான் அவர்கள் தலை மீது என் கையை வைத்தேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொப்பி போட்டிருந்தாங்க அப்படின்னா அல்ல தலப்பா கட்டியிருந்தாங்கன்னா சஹாபாக்கள் எப்படி அறிவிப்பாங்க? நபியோட தொப்பி மேலே கை வச்சேன், நபியோட தலப்பா மேலே கை வச்சேன் அப்படின்னு அறிவிப்பாங்க. அப்படி அறிவிக்கல. தலை மேலே கை வைக்கும் போது இப்படி ஹதீஸ் இருக்கும்போது நேரடியாக தான் நேரடியாக தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து கை வச்சதாக இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா புகாரிலையும் பல இடங்கள் இருக்குது. இதே மாதிரி புகாரி, முஸ்லீம், திருமதி நிறைய நூல்கள் இந்த செய்தியெல்லாம் இருக்குது. அப்போ இந்த மாதிரி செய்தி எல்லாமே வந்து கண்டுக்காம விட்டுறது, வெறுமனே தொப்பி போட்டதை மட்டும் எடுத்துக்கிறது. தொப்பியை கழட்டி வச்சு சுத்துராவை, அதாவது தடுப்பாக வந்து சில பேர் தொழுதுருக்கிறாங்க. தொப்பி போட்ட தொப்பி, அபுதாவுதுல ஹதீஸ் இருக்குது, போட்ட தொப்பியை எடுத்து தடுப்பாக வச்சு தொழுதுருக்கிறாங்களே. அப்போ அது எதை காட்டுது? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலேயே வந்து சஹாபாக்கள் எப்படி நடந்திருக்கிறாங்கன்னா, வெயில் காலத்தில் வந்து தலப்பா மேலே சஜிதா பண்ணியிருக்கிறாங்க. தலப்பா கழட்டி வச்சு தான் சஜிதா பண்ணியிருக்கிறாங்க. தொப்பியை கழட்டி வச்சு சஜிதா பண்ணியிருக்கிறாங்க. அப்போ தொப்பிக்கும் தொழுகைக்கும் சம்மந்தம் இல்லை. அதே மாதிரி புகாரில் பார்த்தீங்கன்னா அறுநூற்றி முப்பத்தி ஒம்பது பல இடங்கள் இந்த செய்தி இருக்குது. இக்காம சொல்லப்பட்ட போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகைக்கு வந்துட்டாங்க. வந்த இடத்துல நபி தக்பீர் சொல்லுவாங்கன்னு சொல்லி எதிர்பார்த்தோம். ஆனால் உங்கள் இடத்துலயே நில்லுங்கன்னு சொல்லி ரசூல்லா சொல்லிட்டு திரும்பிட்டாங்க. அவர் குளிச்சுட்டு தலையில் நீர் சொட்ட எங்களிடம் வரும்போது நாங்கள் அப்படியே நின்றிருந்தோம். தலையில் நீர் சொட்டுச்சு, தொப்பி வழியா இல்லை, தலப்பா வழியா இல்லை. அப்போ இதெல்லாம் இல்லை அப்படிங்கும்போது இது எதை காட்டுது? இவங்களுடைய ஹதீஸுடைய நாலேஜ் எதுங்க இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவங்க வந்து வேற மாதிரி கொண்டு வராங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா தொப்பி தான் மார்க்கத்துடைய அத்தாரிட்டி இப்படிங்கிற மாதிரி கொண்டு வராங்க. அப்போ பார்த்தீங்கன்னா சகாபாக்கள் இப்படி நடந்திருக்கிறாங்கல்ல, அதாவது சகாபாக்களுக்கு அப்புறம் கூட பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான நடவடிக்கைகள் இருந்திருக்குது. அதாவது தொப்பியை வந்து கலட்டி வச்சு தொழுதுருக்கிறாங்க. அதாவது வெயிலில் வந்து தங்களால் நிலத்துல வந்து தலையை வைக்க முடியாது அப்படிங்கிறதுக்காக தலப்பாய் வச்சுலாம் சஜிதா பண்ணியிருக்கிறாங்க. அதே மாதிரி அன்னைக்கு ஆடையோட நிலைமை எப்படி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் ஆடையோட நிலைமை எப்படி இருந்துச்சு, இதை பார்த்தா முடிஞ்சிடும்ல. தொப்பி ஒரு பிரச்சனையே கிடையாது. நபியோடைய காலத்தில் ஆடை நிலவரம் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி அது ஒரு தெளிவான ஒரு பார்வை வந்துருச்சு அப்படின்னா இந்த பிரச்சனைக்கு எல்லா விஷயம் தீர்வு கிடைச்சிடும். ஆனால் அந்த விஷயத்துக்கு போகிறதில்ல. இதுவே பார்த்தீங்கன்னா அபூதாவூதில் தொழுபவரின் ஆடை தொடர்பான உள்ளடக்கிய தொகுப்பு இது போட்டிருக்கிறார். ஒரு பாபு போட்டு ஒரு பாடம் போட்டிருக்கிறாரு அபூதாவூத் இமாம். அப்போ வந்து இதில் என்னன்னா, நபியுடைய காலத்தில் அந்த மக்கள் எப்படி இருந்தாங்க, அவங்களோட ஆடை எப்படி இருந்துச்சு, இதை பார்த்துட்டோம்னா இந்த தொப்பியை வந்து போடணுமா, தலப்பாவை போடணுமா, தொப்பி போட்டால் தான் தொழுவு கூடுமா, தலப்பா அணிஞ்சா தொழுவு கூடுமா, இந்த பேச்சுக்கே இடம் இருக்காது. அப்போ வந்து அபூ ஹுரைரா அவங்க சொல்கிறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கக்கிட்ட வந்து ஒரே ஆடையில் தொழுவது குறித்து கேட்கப்பட்டது. ஒரே ட்ரெஸ்ஸு, ஒரு ட்ரெஸ்ஸும் பெருசாக போட்டிருப்பாங்க, அதை பிடரியில் அப்படி கட்டி தொழுகிறது. இதை பற்றி கேட்க போகும்போது அப்போ நபிசம் கேட்டாங்க, உங்களில் எல்லோருக்கும் ரெண்டு ட்ரெஸ் இருக்குதா, இரண்டு ஆடை இருக்குதான்னு சொல்லி கேட்டாங்க. அப்போ அவங்க நிலவரம் எப்படி இருந்திருக்குன்னு கேட்டீங்கன்னா, ஒரு ட்ரெஸ் தான் அதிகமான நபர்கள்ட்ட. அப்போ ஒரு ட்ரெஸ் தான் அதிகமான நபர்கிட்ட இருக்கும்போது தொப்பிங்கிற மேட்ரே வராத, தொப்பிங்கிற மேட்ரு அதுக்குள்ளே வராது. இந்த செய்தி பார்த்தீங்கன்னா புகாரியில் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஐம்பத்தெட்டு, முஸ்லீமில் வந்து எட்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு, நசையில் வந்து எழுநூற்றி ஐம்பத்தஞ்சு, இப்னு மாஜா பல நூல்கள் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு ஆடையிடம் தொழும்போது அதில் சில பகுதி இரு தோள்பட்டைகள் இல்லாமல் தொழ வேண்டாம். ஒரு ஆடை போட்டு தொழும்போது தோல் பூஜத்தை வந்து ஆடை இருக்கணும், அதில் ஆடை இருக்கணும்னு சொல்லி ரசூல்லா சொல்கிறாங்க. தலையில் ஆடை இருக்குன்னு சொல்லல. தலையில் ஆடை யாருக்கு இருக்கணும் அப்படின்னா, பருவ வயதை அடைந்த ஒரு பெண் முக்காடு இல்லாமல் தொழுதா அந்த தொழுகையை அல்லாஹ் ஏற்றுக்க மாட்டான் அப்படின்னு சொல்லி ஹதீஸ்கள் இருக்குது. இது திருமதியில் இருக்குது, அபூதாவுல இருக்குது, நிறைய நூல்கள் இருக்குது. அப்போ இந்த மாதிரி, அதாவது அபூதாவுல ஐநூற்றி நாற்பத்தாறில் இருக்குது, பல நூல்கள் இருக்குது. இந்த மாதிரி சட்டம் ஆண்களுக்கு இருக்கான்னு கேட்டால் ஆண்களுக்கு கிடையாது. அப்போ நபிசுல்லா என்ன சொல்கிறாங்க, நீங்கள் ஒரு ஆடையிடம் தொழுதால் துணியின் இரு பக்கத்தை மாற்றி போட்டுக்குங்க இப்படிங்கிற மாதிரி விஷயத்தையும் சொல்கிறாங்க. அப்போ இதெல்லாம் நிறைய செய்திகள் வந்து இந்த மாதிரி செய்திகள் இருக்குது. அப்போ இந்த செய்தியெல்லாம் தூக்கி போடுறது, தூக்கி போட்டுட்டு பார்த்தீங்கன்னா கண்டுக்காம போயிடுறது. இதே பார்த்தீங்கன்னா இதே வந்து அபூதாவுல பல நூல்கள் இருக்குது, முஸ் புகாரிலும் இருக்குது. அப்போ வந்து நபிசுல்லாஸ்லம் காலத்திலேயே இமாமத் பண்ணுறாங்க. இமாமத் பண்ணுறாங்க. எப்படி இமாமத் பண்ணுறாங்க? அம்ரு பின் சலமாங்கிறவர் சொல்கிறாரு. அம்ரு பின் சலமா என்ன சொல்கிறாருன்னா, நான் இமாமத் பண்ணுவேன். இமாமத் பண்ணும்போது நான் சஜிதால இருக்கும்போது நான் சஜிதால இருக்கும்போது என்னோட பின்பகுதி தெரியும், ஆடை அந்த அளவுக்கு குறைச்சலாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க ஆடை நிலைமை எப்படி இருந்திருக்குது அதான் நபிஸ்லாம் சொல்கிறாங்கல்ல, நீங்கள் வந்து பெண்கள் வந்து ஆண்கள் சஜிதாலிருந்து முழுமையாக எந்திரிக்கணும், எந்திரிச்சதுக்கு அப்புறம் தான் நீங்கள் எந்திரிக்கணும்னு சொன்னாங்க. ஏன் சொன்னாங்க? ஆடை குறைச்சலாக இருந்துச்சு. ஆடை குறைச்சலாக இருக்கும்போது பின்பகுதி தெரியக்கூடிய நிலைமை இருந்துச்சு. அதுதான் அன்றைய சமுதாயத்தின் நிலை. அன்றைய சமுதாயத்தின் நிலை இப்படி இருக்கும்போது ஆடை விஷயம் ஒரு ஆடைக்கு அங்கே பஞ்சமாக இருக்கும்போது தொப்பி விஷயம் வருமா? சிந்திக்க வேண்டாமா? இவ்வளோ பெரிய உலமாக்களாக இருக்கிறீங்க, சிந்திக்க மாட்டீங்களா இது? அப்போ சமுதாயத்துடைய ஆடை நிலவரம் இப்படி இருக்கும்போது அப்போ அவங்க தொப்பி விஷயத்துக்கெல்லாம் போகவே மாட்டாங்க. அப்போ வந்து இன்னும் சொல்லுவாங்க, அப்போ அந்த காலகட்டத்தில் ஆடை இல்லை, ஆடை இல்லாதனால தான் இந்த மாதிரி விஷயம், இப்போ ஆடை தான் இருக்குல்ல, தொப்பி அணிஞ்சிட்டா என்ன அப்படிங்கிற மாதிரி. அது அவங்க விருப்பம். தொப்பி அணிஞ்சு தொழுதாலும் தக்குவாவோட தொழுதா என்ன நன்மையோ, தொப்பி அணியாமல் தக்குவாவோட தொழுதா அதே நன்மை தான். ரெண்டும் ஈக்குவலான நன்மை தான். இவங்க இப்போ என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த மாதிரி வந்து இப்போ தான் இருக்குது ட்ரெஸ் இருக்குல்ல, போட்டு தொழ வேண்டியதானே தொப்பியை இப்படிங்கிற மாதிரி. இதை ஜாபீர் பின் அப்துல்லா அவங்க சொல்கிறாங்க புகாரில் வந்து முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு. ஏன் இந்த வந்து செய்தியில் எடுத்து வைக்கல? தொப்பி முஸ்லீம்களின் மணிமகுடங்கிற புக்கில் இந்த செய்தியில் எடுத்து வைக்கல. ஏன்டா இவங்களுக்கு ஒரு குறுகிய மனப்பான்மை. இவங்க என்ன சொல்கிறாங்களோ எதை செய்யலாம் அதுதான் மார்க்கம் சொல்லி காட்டுறாங்க. மார்க்கங்கிறது நாம் விளங்கியது மட்டும் மார்க்கம் இல்லை, தௌஹீத் ஜமாத் அறிஞர்கள் விளங்கியது மட்டும் மார்க்கம் இல்லை. அல்லாஹ் என்ன சொன்னானோ அதுதான் மார்க்கம், அல்லாஹ்வுடைய ரசூல் என்ன சொன்னா அதுதான் மார்க்கம். அப்போ ஜாபீர் பின் அப்துல்லா அவங்க சொல்கிறாங்க, நபிசுல்லாசம் மரணத்திற்கு அப்புறம் நடந்த நிகழ்வு, ஒரே வேஷ்டி அணிஞ்சிட்டு தொழுகிறாங்க, பிடரில் முடிச்சு போட்டவர்களாக. இது புகாரில் பல இடங்கள்ல இருக்குது, அபூதாவுதில் இருக்குது, நிறைய நூல்கள் இருக்குது. இது எதுக்கு ஆதாரம் காட்டுறோம் அப்படின்னா, பிற்காலத்தில் கூட ஆடை நிறைய இருந்த காலகட்டத்திலையும் அவர் இப்படி தொழுது காட்டியிருக்கிறாங்க. அப்போ தலையில் தொப்பி இருக்கிறத பற்றி பிரச்சனையே கிடையாது. அப்போ பிடரியில் முடிச்சு போட்டவர்களாக தொழுதார்கள். அவர்கள் இதர ஆடையிலோ துணி தொங்க விடப்படும் கம்பில் தொங்கப்பட்டிருக்கு. இப்படி ஹேங்கர் இருக்கும்ல, அதில் மாட்டி விட்டுட்டு அவர் ரெண்டு மூணு ட்ரெஸ் வச்சிருக்கிறாரு. ஒரே ஒரு ஆடையை வந்து பிடரியில் வந்து முடிச்சு போட்டுட்டு மீதி ட்ரெஸ்லாம் வந்து இந்த ஹேங்கரில் மாட்டி விட்டுட்டு தொழுகிறார். அப்போ ஒருத்தர் கேட்குறாரு, ஒரே வேஷ்டியிலேயா தொழுவுறீங்க கேட்கும்போது, உன்னை போன்ற மடையர்கள் என்னை பார்க்க வேண்டும் என்பதற்காகத்தான் இப்படி செஞ்சேன் அப்படிங்கிறாங்க. ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் எங்களில் யாருக்கு தான் ரெண்டு ஆடைகள் இருந்தன என்று ஜாபீர் ரலியல்லாஹு கேட்டாங்க. இது முகமது பின் அல் முன்கதிர் அவங்க அறிவிக்கிறாங்க. இது புகாரிலேயே பல இடங்கள் இருக்குது. அப்போ சஹாபாக்கள் நடைமுறை எதை காட்டுது? தெளிவாக காட்டுது. தொப்பிக்கும் அதாவது தொழுகைக்கும் தொப்பிக்கும் எந்த தொடர்பும் கிடையாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அபூ ஹுரைரா அவங்களும் பிற்காலத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய மரணத்திற்கு அப்புறம் இதே மாதிரி வந்து ஒரு ட்ரெஸ் போட்டு தொழுகிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் ஒரு ஆடையில் தொழுததாக இருக்குது.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து ஒரு ஆடை அணிஞ்சிட்டு மக்கா வெற்றியின் போது தொழுதா புகாரி முஸ்லீம்ல ஹதீஸ் இருக்குது. அப்போ இதை எல்லாமே தூக்கி போடுறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து தொழுததே இல்லை அப்படிங்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு புகாரியில் எடுத்து பாருங்க, முஸ்லீம்ல எடுத்து பாருங்க. நபி உம்மு ஹானி அவங்க கிட்ட தொழுகும்போது, லுஹா தொழுகும் போது நபி ஸல்லல்லாஹு ஒரு ஆடையை போட்டு தொழுத, ஒரு ஆடை போடும்போது தொப்பி போட்டால் நல்லா இருக்குமா? தொப்பியெல்லாம் போடலைங்க. அப்போ இதெல்லாம் நிறைய செய்திகள் இருக்குது. இதெல்லாம் வந்து தூக்கி போட்டுட்டு தான் இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு ஹதீஸும் கிடையாது, திறந்த தலையாக இருந்ததுக்கு ஒரு ஹதீஸும் கிடையாதுங்கிறாங்க. நிறைய ஹதீஸ்கள் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா அபூ ஹுரைரா அவங்க என்ன சொல்கிறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ஒரு ஆடையில் தொழுதாங்கிற மாதிரி விஷயத்தை சொல்லிட்டு அபூ ஹுரைரா அவங்களும் எப்படி தொழுதாங்கன்னா தன்னுடைய இதர ஆடைகளை வந்து எடுத்து வச்சுட்டு ஒரு ஆடை அணிஞ்சிட்டு தொழுதாங்கன்னு இருக்குது. அப்போ ஒரு ஆடை அணிஞ்சிட்டு பின்னாடி தொழுது எது காட்டுறாங்க அப்படின்னா, இந்த மாதிரி வந்து சில சச்சரவுகளை நீக்கிறதுக்காக தான் சகாப நடவடிக்கை வந்து இந்த மாதிரி ஆதாரங்கள் நமக்கு கிடைக்குது. இந்த சச்சரவு பண்ணிட்டு தொப்பியில் ஒரு சச்சரவு, இதில் சச்சரவு, ஆடை விஷயத்தில் வந்து இவர் இப்படி தான் போடணுங்கிறதெல்லாம் ஒன்றும் இல்லை. விருப்பப்பட்டால் தொப்பி போடுங்க, விருப்பப்பட்டால் தொப்பியும் தலப்பாங்க சேர்த்து அணியுங்க, விருப்பப்படலையா போடாதீங்க. எல்லாமே சம அளவில் உள்ளதான். தொப்பிங்கிற சுண்ணத்தோ வாஜிபோ ஃபர்லோ எதுவுமே கிடையாது. ஒரு பழக்கம் அவ்வளோதான். அன்றைக்கு உள்ள இணை வைப்பாளர் கூட தலப்பா அணிகிற பழக்கம் இருந்திருக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்தில் இணை வைக்கக்கூடியவங்கள்ட்டையும் தலப்பா அணியக்கூடிய பழக்கம் இருந்திருக்கு. அது ஒரு பழக்கம். அது அந்த பழக்கத்தை வந்து மார்க்கத்துடைய ஆதாரமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆக்காத வரைக்கும் அது மார்க்கத்துடைய ஆதாரம் ஆகாது. விருப்பப்பட்டு அணிஞ்சிக்கலாம், அது தனி விஷயம். ஆனால் அதை வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறது, இது தொப்பி வந்து இத்தனை பேர் அணிஞ்சிருக்கும் போது, ஒரு பள்ளியில் நூறு பேர் தொழுகும் போது நூறு பேரில் வந்து ஒரு தொண்ணூற்றி எட்டு பேர் அணிஞ்சிருக்கும் போது ரெண்டு பேர் அணியிலங்கும் போது குழப்பத்தை உண்டு பண்ணுங்கிறாங்க. இது நீங்களே எடுத்துக்கிட்ட ஒரு நிலைப்பாடு, நீங்களே ஒரு நிலைப்பாடு எடுத்துக்கிட்டு குழப்பத்தை உண்டு பண்ணுது அப்படிங்கிற. எப்படி குழப்பம்? இதில் என்ன குழப்பம் இருக்குது? ஒரு குழப்பம் இல்லை. சரி, இந்த மாதிரி ஆலிம்களை பார்த்து நம்ம கேட்குறோம். நீங்கள் தௌஹீத் ஜமாத்துக்கு ஒரு டைமில் தொழுக போகிறீங்க, ஒரு வாய்ப்பு கிடைக்க போகிறீங்க, அங்கே நூறு பேர் தொழுதுட்டு இருக்கிறாங்க. நூறு பேரில் வந்து கிட்டத்தட்ட வந்து நூறு பேர் தொப்பி போட மாட்டாங்க நான் பார்த்த வரைக்கும். அப்போ நீங்கள் போகிறீங்க, அங்கே போய் வந்து ஆமாம் நாம் இங்கே போய் தொழுகிறோமே, நம்ம லுகர் நாலு ரகா தொழுகிறோம், அவங்க எல்லாமே தொப்பி இல்லாமல் தொழுகிறாங்க, நாம் தொப்பியோட தொழுதா அங்கே குழப்பத்தை உருவாக்குற மாதிரி வரும் அப்படின்னு தொப்பியை கழட்டி பேக்கெட்டில் போட்டுக்குவீங்களா? உங்கள் நிலைப்பாடில் தான் நீங்கள் இருப்பீங்க. நீங்கள் தொப்பியை போட்டுட்டு தொழுகிறது குறைன்னு நம்ம சொல்லலை, உங்கள் நிலைப்பாடு என்னன்னு சொல்லி கேட்குறோம். இந்த நிலைப்பாடு எழுதியிருக்கிறாங்கல்ல, பாக்கியாத்துலேருந்து எழுதுறாங்க, எல்லாருமே வந்து தொப்பி போட்டுட்டு இருக்கும்போது தொப்பி போடாமல் தொழுவது வந்து குழப்பத்தை உண்டாக்குங்கிற வாதம் வந்து எப்படி சரியான வாதம்? அதை நம்ம திருப்பி கேட்குறோம். தொப்பி அணியாமல் தொழுதுட்டு இருக்கிற ஒரு இடத்துக்கு போய் நீங்கள் தொப்பியை வந்து போட்டுட்டு தொழுது குழப்பத்தை உண்டாக்குமா? உண்டாக்காது. நீங்கள் எல்லாம் வழிபட வந்திருக்கிறீங்க, தொப்பி போட்டால் என்ன போடல என்ன?
அதில் ஆடைகளில் ஏதாச்சும் வேறு வித்தியாசம் இருந்தால் அதை சொல்லலாம். இந்த தொப்பிங்கிறது வந்து மார்க்கத்தில் இவங்க சொல்கிற அளவுக்குள்ள விஷயம் இல்லை. தொப்பி போடாமல் தொழுகிறனால விரோதியாக பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அல்லது வந்து தௌஹீத் ஜமாத்தில் வந்து இந்த பத்து பேர் தொப்பி போட்டு சுன்னத் ஜமாத்தை சார்ந்த சகோதரர்கள் தொழுதானே அவங்களும் வித்தியாசமாக பார்க்க வேண்டிய விஷயம் இல்லை. தொப்பிங்கிற ஒரு ஆதத்து, அது ஒரு பழக்கம். அந்த நடைமுறை வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் எடுத்து செய்யுங்க. அப்போ அதை விட்டுட்டு வந்து தொப்பி போட்டுட்டு தான் தொழுகணும்னா அதுக்கு எந்த விதமான ஹதீஸும் இல்லை. இன்னும் மூசா நபி வந்து தொப்பி போட்டுட்டு இருந்தாரு அப்படின்னு காட்டுவாங்க. இந்த நிறைய இருக்குது. அதே ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள வந்து மூசா நபியும் தலையை பிடிச்சிக்கும் தொப்பி போட்டிருந்தாரா ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம்? போடல. அப்போ இதெல்லாம் ஆதாரங்கள் வந்து நீங்கள் வந்து தொப்பி போட்டதுனால தொப்பி போட்டு தான் எல்லாரும் ஆகணுங்கிற ஆதாரத்தை தொழாவாதீங்க. ஒரு பரந்த மனதோட திறந்த மனதோட விரிவாக வந்து ஆய்வு பண்ணுங்க. ஆய்வு பண்ண புகாரி முஸ்லீம்ல இருக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் ஆடையோட நிலவரம் அந்த சமுதாயத்தில் எப்படி இருந்து பார்க்கும்போது தொப்பி மேட்ருக்கே வராத அப்படிப்பட்ட மேட்ரு ஏன் நம்ம பேசிட்டு இருக்கோம், சச்சரவு உருவாக்கணும், இதன் மூலம் சண்டை போட்டுக்கணும். இதெல்லாம் பரந்த ஒரு மனதோட வந்து பார்க்கும்போது சகோதரத்துவத்தோட பார்க்கும்போது இந்த பிரச்சனைலாம் தீந்துடும். அத்தகைய நல்ல நிலைக்கு நம்ம முன்னேறி வரணும்.
الحمد لله رب العالمين. الرحمن.